தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
நார்மலாகவே நல்ல ஞானம் இருப்பாங்களா இருப்பாங்க. சடக்குன்னு கோவம் தான் அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் கூலாகிற ஒரே ராசி எதுன்னா கடகம் தான். வாக்கு வந்து டக்கு டக்குன்னு வெட்டி வெட்டி பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ஒரு வேளை உணவு. அவங்களுக்கு அவங்களே எதிரின்னு சொல்லலாம். ஆனால் வந்து சிம்மம் வந்து வெரி பவர்ஃபுல். அப்போது இதில் மட்டும் சிம்ம ராசிக்காரர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து சனி பகவான், சனி பயிற்சி ஆகிருக்கு. சனி பயிற்சி எட்டில் வர்றது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சொல்லணும். ஏன்னா அஷ்டம சனின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அடுத்ததில் கை வைக்கிறவங்க ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கன்னிராசி வந்து அவ்வளோ சூப்பர் சூப்பர் பவராக வரும். அதே நேரத்தில் ஏழில் சனி இருந்தாலும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் சனி இருந்தால் ஜாதகரை ஸ்லோ பண்ணிடும். ஏழில் சனி இருந்தால் ஒரு லட்ச ரூபா கடனுக்கு பதில் எவ்வளோ கிடைக்கும்? பத்து லட்ச ரூபா கடன் கொடுப்பான். அப்போ தேவையை அறிந்து மட்டும்தான் யார் கடன் வாங்கணும்? கன்னி ராசிக்காரங்க வாங்கணும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜாதகம் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன மாதிரியான நிவர்த்திகள் வேணும் அப்படிங்கிறத தாண்டி அதிகப்படியான பரிகாரங்கள், ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள், அதன் மூலியமா நமக்கு நிறைய பலன்கள் அப்படின்னு நிறைய மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதன் மூலியமா நிறைய பேர் பலனும் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம அவர் தான் வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஆஸ்ட்ராலஜர் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் அவர்கள், அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இப்போ எல்லா பயிற்சிகளுமே வந்து முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இப்போ ஒரு ஒரு ராசிகளுக்கும் ஒரு ஒரு பயிற்சியுடைய பலன்கள் எந்த விதத்துல இருக்கும் தனித்தனியா நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பெயர்ச்சின்னும் போது இப்போது நான் கணிக்கிறது, நான் பலன் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்கணிதம், அதாவது திருத்தப்பட்ட கணிதம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ப ரெண்டு பஞ்சாங்கம் இருக்கு இல்லையா? இப்போ நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணிதம், திருத்தப்பட்ட கணிதமே திருக்கணிதம் சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்க கடகராசிக்காரங்க கடகராசினாலே ஒரு விஷயம் டக்குன்னு சொல்லிடலாம். குரு பகவான் பிறந்த நட்சத்திரமே அது உள்ளே இருக்க பூச நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி மாரியம்மன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு பூ பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் வந்து பசுவின் மடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. ஏன்னா நட்சத்திரம் வந்து ஒன்று ஒன்றும் வந்து ஒரு ஒரு ஷேப்பில் இருக்குது. அது அஞ்சு டாட் இருக்கும் அதில் கரெக்டாக அங்கே மேலே வானத்தில். அப்போ பசுவின் மடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். மேலே இந்த இங்கேருந்து பக்கம் நாலாக தெரியும், ஆனால் ஆக்சுவலாக அஞ்சு இருக்கும் வானத்தில் இருக்க அந்த பூச நட்சத்திரம். பசுவின் மடின்னு சொல்லலாம். குரு பகவான் பிறந்த நட்சத்திரம். குரு அந்த வீட்டில் உச்சமாகும், செவ்வாய் அந்த வீட்டில் நீச்சமாகும். அப்போ கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நல்ல ஞானம் இருப்பாங்களா இருப்பாங்க. சடக்குன்னு கோவம் தான் அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் கூலாகிற ஒரே ராசி எதுன்னா கடகம் தான். ஏன்னா செவ்வாய் கரெக்டாக அங்கே நீச்சமாவாங்க. அப்போ கோவம் வந்தாலும் டக்குன்னு கூலாகிறது பன்னெண்டு ராசிலேயே கடகராசி தான். ஏன்னா குரு வேறு அங்கே இருக்கார், அங்கே உச்சமாகும். அப்போ குருத்தன்மைன்றது டக்குன்னு வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு கடகராசியில் ரெண்டில் கேது பகவான், ராகு கேது பேசும்போது ரெண்டில் கேது பகவான். அப்போ வாக்கில் கேது, குடும்பஸ்தானத்தில் கேது அப்படின்ற மாதிரி வாக்கு வந்து டக்கு டக்குன்னு வெட்டி வெட்டி பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ஒரு வேளை உணவு அப்படின்ற மாதிரி வச்சுட்டு விரதம் அப்படின்னு இருக்கும்போது கேது வந்து ஒரு இடத்த குறுக்கும். அப்போ வருமானத்தில் ஒரு குறைபாடு இருக்கும், குடும்பத்தில் ஒரு பற்றற்ற நிலைன்ற மாதிரி இருக்கும், சாப்பாடு எனக்கு பிடிக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போது பிடிக்கலன்னு சொல்கிற வரைக்கும் நீங்களே வந்து ஒரு வேளை ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வந்து ஒரு விரதம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கும்போது அந்த கேது பகவானுடைய தாக்கம்ன்றது கம்மியாகும். எட்டில் ராகு, எட்டில் ராகு அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இந்த மர்மஸ்தானம் இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரத்துக்கு ஒரு தொற்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் அந்த பப்ளிக் கன்வீனியன்ஸ் யூஸ் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது. அது மாதிரி கடகராசிக்காரங்க கண்டிப்பாக பண்ணி ஆகணும். வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும், செயல் பண்ணின்னு போகக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக கடகராசிக்காரங்க கண்டிப்பாக போகணும். ஒன்பதில் கரெக்டாக சனி பகவான் இருப்பார். ஒன்பதில் சனி பகவான் அப்படின்னா ஏன்னா ஏ கரெக்டாக ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒன்பதில். அப்போ அப்பா கிட்டே ஏதாவது மன வருத்தம் வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ அப்பா கிட்ட மன வருத்தம் இல்லாமல் குரு கிட்ட மன வருத்தம் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து போங்க அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். குரு பகவான் கரெக்டாக பன்னிரெண்டில் வந்து நிற்பார் கடகராசிக்கு. ஆறாம் வீட்டு அதிபதி கடகத்துக்கு, ஒன்பதாம் வீட்டு அதிபதி குருவாக வருவார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நிற்கிறார் கரெக்டாக. அப்பாவுக்கு விரயம், அப்பாவுக்கு உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதுக்கு இருக்குது. ஆறாம் வீடு நம்ம கடன் ருணரோக சத்துரு. இங்கே குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீடு மீனமாக வரும். அவர் பன்னிரெண்டில் வர்றாரு அப்படின்னும் போது அப்போ அப்பா விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துங்க. அவங்க சொல்கிறத முடிஞ்ச வரைக்கும் பெற்றோர்களை அனுசரித்து போகிறது வந்து கடகராசிக்கு மிக சிறந்த பலனை தரும். நல்ல வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அடுத்து சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். சிம்மம் அப்படின்னாலே என்னது? சிங்கம். நான் தான்டா ராஜா, காட்டுக்கே ராஜா, சிங்கம். அப்போது நார்மலாகவே அவங்களுக்கு வந்து நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்மா. சிம்ம ராசி நேரத்தில் நார்மலாகவே வந்து இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபேமிலியில் ஒரு பிரச்சனையில் மாட்டுவாங்க. ஏன்னா இங்கே சூரியனுடைய ராசி கரெக்டாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பகவானுடைய ஏழில் மாட்டோம். சூரியன் நான் தாண்டான்னு சொல்லிட்டு ராஜா, ஏழில் சனி வந்து நான் ஸ்லோவாக தாண்டா வருவேன்னு, வந்து இருட்டு ஸ்லோவாக தான் வருவேன்னு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இது அதை கமாண்ட் பண்ணும். ஆணாக இருந்தால் பெண்ணை கமாண்ட் பண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணை கமாண்ட் பண்ணும். அப்போது சிம்ம ராசிக்கு அவங்களுக்கு அவங்களே எதிரின்னு சொல்லலாம். ஆனால் வந்து சிம்மம் வந்து வெரி பவர்ஃபுல் ஜாதகம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதுவும் வந்து மிக புகழ்ச்சிக்கு மயங்கர ஒரு ராசின்னு சொல்லலாம் சிம்ம ராசியை. சிம்ம ராசியை கவுக்கணுன்னா அவங்கள பத்து பேர்லாம் வச்சு அடிக்க தேவையில்ல, உன்ன மாதிரி உலகத்தில் ஆளே இல்லைன்னா முடிஞ்சு போச்சு காலி. அப்போது இதில் மட்டும் சிம்ம ராசிக்காரர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. யாராவது உங்கள் முகத்துக்கு நேராக புகழறாங்கன்னா வெரி கேர்ஃபுல் சிம்ம ராசிக்காரங்க. கண்டிப்பாக உங்களை புகழறாங்கன்னா உங்களை கவுக்க போகிறான்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சிம்ம ராசியை பற்றி சொல்லலாம். சரிங்களா? சிம்ம ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து பதினொன்றில் வராரு. இப்போ அஞ்சு எட்டு அதிபதியாக வந்துடுவார் சிம்ம ராசிக்கு குரு பகவான். அதாவது தனுசும் மீனத்துக்கு உண்டானவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மிதுனத்தில் வந்து இருப்பார். அப்போ பதினொன்றில் குரு அப்படின்னும் போது பதினொன்றுலேருந்து கரெக்டாக மூணாம் வீட்டை அஞ்சாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்ப்பார். அப்போ தைரியம் குறைஞ்சிருந்தவங்களுக்கு தைரியஸ்தானம். குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு இது விஷயத்தை தருவார். அப்போ தைரியம் குறைபாடு இருந்தவங்களுக்கு தைரியம் நல்ல ஒரு விஷயத்தை குரு பகவான் கொடுத்துருவார். அங்கேருந்து கரெக்டாக சமசப்தமமாக வந்து அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். அப்போ குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்படியே வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழாம் வீட்டை பார்ப்பார். அப்போ கணவன் மனைவிக்கு ஒரு இடையில இருந்த ஒரு சில பிரச்சனைகள் தீர்வு போகிறோன்னு சொல்லலாம். போட்டு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு பதில் வந்து சும்மா ஒரு மெசேஜ் அனுப்புங்க, சாரின்னு சொல்லிட்டு ஆம்பளை அந்த பெண்ணுக்கு அனுப்புங்க, பெண் அந்த ஆணுக்கு ஒரு சாரின்னு மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை முடிஞ்சிடும். எதுக்கு முட்டிட்டு போட்டு பிடிச்சா வாழுங்க, பிடிக்கலன்னா ஒரு சாரின்னு போட்டு என்னவோ நல்லபடியாக முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக வாழறது தானே இங்கே வந்துருக்கோம், கஷ்டப்படுறதுக்கு வாழல. அதனால் குரு பகவான் வந்து சிம்ம ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை தருவார்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சியில். அடுத்து சனி பகவான், சனி பெயர்ச்சி ஆகிருக்கு. சனி பெயர்ச்சி எட்டில் வர்றது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சொல்லணும். ஏன்னா அஷ்டம சனின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ எட்டில் சனி பகவான் போது இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயம் வயதானவர்களுக்கு அந்த மாதிரிலாம் வரத்துக்கு இருக்கும். அது மாதிரி ட்ராவலிங் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு ஒரு வாட்டி நல்ல குளத்தில் குளிச்சுட்டு அங்கே இருக்க ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிவிட்டு உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணும்போது அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக வெளியே வரலாம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது இருக்குது. ராகு கேது பெயர்ச்சி மாதிரி லக்ன ஜென்மத்திலேயே, அதாவது சந்திரன் மேலேயே கேது பகவான் அப்படின்ற மாதிரி ராசிலேயே கேது பகவான். இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், கேது எங்கே இருக்காரோ அந்த இடத்த சுருக்குவார் அப்படின்ற மாதிரி. அப்போது தன்னைத்தானே வந்து தாழ்வு மனப்பான்மை கொண்டு வந்துடும். இப்போ குரு பகவான் மூணாக பார்க்காதனால ஓரளவுக்கு தைரியம் வரும். ஆனாலும் கேது வந்து இருக்கிறதுலேயே பவர்ஃபுல் கிரகம் கேது. ராசி மேலே வரும்போது தன்னைத்தானே தாழ்த்திக்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கும் அப்படிங்கும்போது அதில் வந்து தயவுசெய்து மாட்டாதீங்க. மாட்டாமல் மெடிடேஷன் பண்ணுங்கள். லக்னத்தில் கேது இருந்தாலும் சரி, இல்லை வந்து ராசி மேலே கேது இருந்தாலும் சரி, பன்னிரெண்டில் கேது இருந்தாலும் மெடிடேஷன் பண்ணுறது ஒரு சிறந்த ஒரு மனநிலையை மாற்றி ஒரு நல்ல ஒரு சூப்பர் நிலைமையை கொண்டு வந்து கொடுத்துரும். ஏழில் ராகு அப்படின்னும் போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய வருவாங்க, ஜாக்கிரதையாக பார்த்து பழகுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வருவாங்க. ஏழில் ராகு இருக்கிற இடத்த பிரம்மாண்டம் பண்ண அப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஜாஸ்தி வருவாங்க. நல்லவங்க வருவாங்களா கெட்டவங்க வருவாங்களான்ற மாதிரி ஒரு தெரியாத ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி வரும். ஸோ ஜாக்கிரதையாக பார்த்து பழகிட்டு இதை மட்டும் அந்த சனி பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள் மட்டும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சிம்ம ராசிக்கு ஒரு இந்த மூன்று பெயர்ச்சிக்கும் பிரதான கிரகங்கள் பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா அமையும்ன்ற மாதிரி சொல்லலாமா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி எடுத்துக்கலாம். கன்னி ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கன்னி ராசினாலே அவங்களுடைய ஒரு நார்மலான ஒரு சுபாவமே பார்த்திங்கன்னா புதன் கிரகம், மல்டி ஸ்பெஷாலிட்டி. புதன்னாலே மல்டி ஸ்பெஷாலிட்டி, இப்படியும் அப்படியும் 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 கரெக்டாக ஒரு ஞானம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் புதன் கன்னி ராசின்னும் போது கன்னி ராசியும் புதன் தான், அங்கே பார்த்தீங்கன்னா மிதுன ராசியும் புதன் தான். இங்கேருந்து என்ன கரெக்டாக பத்தாம் வீடு வரும். அப்போ அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியுமா? கன்னி ராசிக்கு எதை பார்த்தாலும் பிஸ்னஸை பார்ப்பாங்க.
பத்து பிஸ்னஸ் பண்ணினே இருப்பாங்க. ஏதாவது ஒருத்தன் காய்கறி விற்றுட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, நிறைய காய்கறி விற்கிறான் நம்மளும் பண்ணலாமோ அப்படின்னு சொல்லி எதை பார்த்தாலும் ஒரு பிஸ்னஸ் மென்டாலிட்டியை பார்ப்பாங்க. இது வந்து தப்பு இல்லை, நல்லது தான். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறத ஒரு ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பிஸ்னஸ் பண்ணால் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க ஜெயிப்பாங்கன்னே சொல்லலாம். இதை அரைக்குறையாக விட்டு அடுத்தது போகாதீங்க. பாதி கிணறை தாண்டிட்டு அங்கே போனால் கண்டிப்பாக மாட்டுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதை ஸ்ட்ராங் பண்ணிட்டு அடுத்ததில் கை வைக்கிறவங்க ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கன்னி ராசி வந்து அவ்வளோ சூப்பர் சூப்பர் பவராக வரும் கன்னி ராசி சாதாரணமாகவே. சரிங்களா? இதில் வந்து இந்த பெயர்ச்சி பிரதான கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா ஏழில் சனி பகவான் கரெக்டாக வருவார். அப்போ சம சப சப்தத்தில் ஆறாம் அதிபதி ஏழில். அப்போ வந்து ஒரு கணவன்கிட்டயோ மனைவிக்கிட்டேயோ இல்லை நண்பர்கள்கிட்டயோ சண்டை போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிக்கிட்டு அட்லீஸ்ட் ஒரு சின்ன பரிகாரமாக எப்போ ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா கடனாக கொடுன்னு கேட்டு வாங்குறது. ஏன்னா கடனை தூக்கி மன கணவன் மனைவி கணவன் தலையிலையும் மனைவி தலையிலையும் வைக்கிற மாதிரி ஒரு விஷயம். இப்போ சின்ன பரிகாரமாக நான் அப்படி தான் சொல்லுவேன். சின்ன கடன் வந்து என்ன பண்ணும், அவங்ககிட்ட கொடுத்துரு. ஒரு ஆயிரரூபா அவங்ககிட்ட கொடு, இல்லை ஆயிரரூபா அவங்ககிட்ட வந்து ஒரு ஆயிரரூபா ரொம்ப வாங்கி மாட்டாதீங்க. வாங்கும்போது இதுவே பரிகாரமாகும். ஏன்னா ஆறாம் அதிபதி கரெக்டாக ஏழில், அப்போ நண்பரும் கணவனும் மனைவி தலையில் மாட்டோம். இப்போ இதுவே ஒரு பரிகாரமாகவே கரெக்டாக நம்ம சொல்லிக்கலாம். சனி பகவான் கரெக்டாக ஏழில் இருப்பார். சரிங்களா? அதே நேரத்தில் ஏழில் சனி இருந்தாலும் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் சனி இருந்தால் ஜாதகரை ஸ்லோ பண்ணிடும். ஏழில் சனி இருந்தால் ஊர் வணங்கும், எதிர்க்கிறவங்களும் ஆஃப் பண்ணும், ஓரளவுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த தலை கர்வம் வராமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏழில் சனி பகவான் வரும்போது அதை சொல்லலாம். அடுத்து ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்லலாம். இப்போ ராகு வந்து ஆறில் இருக்கும். ராகு ஆறில் இருந்தால் என்ன பண்ணும், இருக்கிற இடத்த பிரம்மாண்டம் பண்ணும். அப்போ ருணரோக சத்ரு அப்படின்ற விஷயத்த பண்ணும். ஒன்று வம்பு தும்பு வழக்கு ஓடும், இல்லை கடன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்க போனால் ஒரு லட்ச ரூபா கடனுக்கு பதில் எவ்வளோ கிடைக்கும், பத்து லட்ச ரூபா கடன் கொடுப்பான். அப்போ தேவையை அறிந்து மட்டும்தான் யார் கடன் வாங்கணும், கன்னி ராசிக்காரங்க வாங்கணும். நிறைய கிடச்சிச்சின்னு சொல்லி வாங்கி தயவுசெய்து மாட்டாதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக மாட்டுவீங்க. தயவுசெய்து மாட்டவே மாட்டாதீங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்கிக்கிங்க. பன்னிரெண்டில் கேது. அப்போ பன்னிரெண்டில் கேதுன்னும் போது தூக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுவார்னு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது அப்படின்னும்போது வாழ்க்கை வந்து மிக சிறப்பான ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி கன்னி ராசிக்கு சொல்லலாமா.